காவல்துறை நம்முடைய தொண்டர்கள் மீது தேவையில்லாம லத்தி சார்ஜ் பண்ணி நம்முடைய தொண்டர்களை கலைத்தார்கள். அதுல கிட்டத்தட்ட 4-5 தொண்டர்கள் காயம்பட்டு இன்னைக்கு அரசு மருத்துவமனையில சிகிச்சையில இருக்காங்க. 14 தொண்டர்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வெளியே போயிட்டாங்க. கிட்டத்தட்ட 19 தொண்டர்களுக்கு அடிபட்டிருக்கு. அதுல ஒருவருக்கு பார்த்தீங்கன்னா சிவியர் இன்ஜுரி, காதுல ரைட் இயர்ல பிளட், இன்னொருத்தருக்கு வந்து போன் ஃபிராக்சர் இருக்கலாம்னு ஒரு டவுட்டு, எக்ஸ்ரே எடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடக்கக்கூடாத ஒரு நிகழ்வு. ஒரு ஜனநாயகத்துல வேட்புமனு தாக்கல் செய்யறப்ப இவ்வளவு பெரிய கூட்டம் வரும் பொழுது அதை காவல்துறை இன்னும் கொஞ்சம் பொறுமையாக கண்ணியமாக பேசி, ஒரு ஜனநாயகத்துல பேசி அதை சரி பண்ணிருக்காங்க. நேரடியா அந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளரை களத்துல குதிச்சு லத்தி சார்ஜ் பண்ணி இவ்வளவு பெரிய பிரச்சனையை காவல்துறை உருவாக்கி விட்டார். அதனால் நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் காவல்துறையை கண்டித்து அங்கேயே உட்கார்ந்து தர்ணா பண்ணி கிட்டத்தட்ட அது ஒரு மணி நேரம். அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும், பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை காவல்துறையே தவறு செய்தாலும் கூட காவல்துறை தவறு செய்தார்கள் என்று சொல்லக்கூடிய கட்சி நாங்கள் அல்ல. இந்த காவல்துறையை நாம தான் தமிழ்நாட்டில் கூடிய ஒரு அரசியல் கட்சி அவருடைய கண்ணியத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறோம். அதனால் மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் உயர் அதிகாரிகள்லாம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இந்த மாதிரி வேண்டுமென்றே செய்யவில்லை, எனக்கு வேற வழி இல்லை, ஏதாவது தவறாக நீங்கள் எண்ணினீங்கன்னா அதுக்காக எங்க மன்னிப்பையும் கேட்டுக்கிறோம், அப்படி இஷ்யூ இல்லை, நாங்கள் வந்து கட்டுக்குள்ள கொண்டு வரதுக்கு தான் முயற்சி எடுத்தோம், எல்லா கட்சி யாரு கூடியிருந்தார்களோ எல்லார் மீதும் வார்னிங் கொடுத்துட்டு தடியடி நடத்தணும். உண்மை நமக்கு தெரியும் வேறு. அதனால இன்னைக்கு நாங்க காவல்துறை அவர்களை இன்னும் நாங்க ஒரு வீதிக்கு கொண்டு வந்து அவர்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுத்த இன்று பாரதிய ஜனதா கட்சி விரும்பவில்லை. எங்களுக்கு கோபம்தான். இது சரியான முறையிலே காவல்துறை அவர்கள் இதை கையாண்டிருக்க வேண்டும். எங்களுக்கு ஆதங்கம் இருக்கிறது. ஆனாலும் ஒரு காவல்துறையை நாங்களே கலங்கப்படுத்தி ரோட்ல உட்கார்ந்து அதை செய்ய வேண்டாம் என்று எண்ணி அந்த மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் வந்து பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு நாங்கள் அங்கே இருந்து கலைந்து சென்று சட்டப்படி என்ன பண்ணணுமோ அதை பார்த்து இன்னைக்கு நாம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சென்னையில நம்முடைய தேர்தல் ஆணையர் அலுவலகத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் சென்னையில் இருக்கு. அவர்கள் ஒரு complaint chief electoral officer CEO தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகிட்ட கொடுக்குறாங்க. இன்னொன்று, யாரெல்லாம் நம்முடைய மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்களோ தொண்டர்கள், அவர்களும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் இதை வந்து சட்டப்பூர்வமாக நாங்கள் அணுகிக் கொள்கின்றோம். ஆனா ஒரு வீதிக்கு வந்து போராடி அதை செய்ய வேண்டாம் என்று எங்களுடைய போராட்டத்தை வாபஸ் வாங்கி
புகார் யார் மேல?
புகார் யார் மேல புகார் கொடுத்திருக்கீங்க?
புகார் யார் மேல புகார் கொடுக்குறீங்க? யார் மேல?
அண்ணே, நாங்க வந்து சீஃப் எலக்ட்ரல் ஆபீசர்கிட்ட புகார் கொடுப்பது நீலகிரி மாவட்ட காவல்துறை அந்த இடத்துல யார் தடியடி நடத்துறான்னு எல்லாத்துக்குமே தெரியும். மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் நடத்துறாங்க. அவர் மேலதான் புகார் கொடுக்கும்.
அதே Raja sir, it is to save Nilgiri from mister Raja. தமிழ்ல சொல்லணும்னா, ராஜாவோடு சண்டை போடுவதற்காக அண்ணன் முருகன் அவர்கள் இங்க வரல, நீலகிரி மக்களை அண்ணன் ராஜாவிடமிருந்து காப்பாற்றுவதற்காக முருகன் அவர்கள் வந்திருக்காங்க. அதனால் நிச்சயமாக அதை அண்ணன் முருகன் அவர்கள் செய்து காட்டுவார்கள். காரணம், கடந்த ஒரு வருட காலம் அவருடைய உழைப்பை பார்த்திருக்கீங்க. ஒரு மத்திய மந்திரியாக குறிப்பாக 3 துறையை வைத்துக் கொண்டு அவர் பட்ட பாடு எனக்கு தாங்கன்னா தெரியும். காஷ்மீர், அந்தமான், நார்த் ஈஸ்ட், பாண்டிச்சேரியினுடைய இன்சார்ஜ், அந்தமான் நிக்கோபாரினுடைய எம்பி தேர்தலுக்கு இன்சார்ஜ். அதனால பம்பரம் போன்னு சொல்லிட்டு கொண்டு அதுல ஊட்டிக்கும் வாரத்துக்கு 2 நாள் டைம் கொடுப்பாங்க. காரணம், நீலகிரியை பொறுத்தவரை கட்சி அவருக்கு முதலே பொறுப்பு கொடுக்கும். நீலகிரியில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்க தீர்க்கணும். உதாரணத்துக்கு டீ பிரச்சனை, டீக்கு இருக்கக்கூடிய விலை உங்களுக்கு தெரியும். அதற்கு முருகன் அவர்கள், அண்ணன் அவர்கள் எல்லாம் கூட்டிட்டு போய் பியூஷ் கோயல்கிட்ட உட்கார்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி எங்க இருக்கிற ஊட்டியை வந்து ஊட்டி தேயிலையை வந்து அமுலே வந்து வாங்குற மாதிரி இந்தியாவில புதுசா பாருங்க. ஏன்னா அது ஒரு ஒரு வருஷம் இந்த பஞ்சாயத்து நம்ம பண்ணிட்டு இருக்க முடியாதுன்னா பெர்மனன்ட் சொல்யூஷன் அமுலையே சொல்லி ஒரு டீ டிவிஷன் ஆரம்பிக்க வைப்போம், நீலகிரி டீ டிவிஷன். அதுக்கு போய் அமுல் எம்டியை பார்த்து மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் அமுல்ல இருந்து ஒரு டீம் இங்க வந்து இங்க இருக்கக்கூடிய தேயிலை எல்லாம் ஆய்வு நடத்தும். ஐயா, அமுலுக்கு இங்க தேயிலை போயிருச்சுன்னா நேரடியா அமுலுக்கும் இங்க இருக்கக்கூடிய நம்முடைய தேயிலை தோட்டம் யாரு வச்சிருக்கிறாங்களோ நேரடி சம்பந்தம், நேரடியா வாங்கிக்குவாங்க, ஆட்டோமேட்டிக்கா ரேட் உயர்ந்து. அதற்காக பல முயற்சிகள், எண்ணற்ற முயற்சிகள் எடுத்திருக்கின்றோம். குறிப்பாக ஊட்டியை பொறுத்தவரை நிறைய பிரச்சனை, மேன் அனிமல் கான்ஃபிளிக்ட்.
ஊடக சகோதரர்கள், எனக்கு கொஞ்சம் தொண்டை சரியில்லை, அதனால் நான் எங்கள் தலைவர் பேசியிருக்காங்க. ஊட்டியை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே தேயிலைக்கு நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி அனிமல் கான்ஃப்ளிக்ட் அதுக்கும் ஒரு தீர்வு காண்பதற்கு சொல்லியிருக்கிறோம். ஊட்டியை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல தொழில் வளர்ச்சி அடைந்த பகுதியாக வர வேண்டும். ஏன்னா இங்கிருந்து அதிகமான இளைஞர்கள் பெங்களூருக்கும், இங்கிருந்து அதிகமான இளைஞர்கள் கோயம்புத்தூருக்கும், இங்கிருந்து அதிகமான இளைஞர்கள் சென்னைக்கும் ஹைதராபாத்துக்கும் ஐடி ஃபீல்டுக்காக போகிறாங்க. இந்த பகுதியில் ஒரு IT park வந்தால் நல்லா இருக்கும்ன்றது பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. நிச்சயமாக அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அதே நேரத்தில் இங்கே இருக்கிற உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு டூரிசம் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கடந்த 10 ஆண்டுகளாக டூரிசம்க்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்று. ஊட்டியை பொறுத்தளவுக்கு நம்ம ஒரு டூரிசம் ஹப் கொண்டு வருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். அதே போல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், இன்றைக்கி நாங்கள் ஹிமாலயாவில் நார்த் ஈஸ்டாவிலெல்லாம் மலைகள்லாம் குடைந்து டனல்லாம் போட்டு நம்ம இன்றைக்கி பெரிய அளவில் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் போயிட்டு, அதனால் இங்கிருந்து நம்ம கோயம்புத்தூர், பெங்களூர், மைசூர், அதே மாதிரி சென்னை இதெல்லாம் இணைக்கிறது ஒரு பெரிய விஷயமாக இல்லை என்பது தெரியும். இதுக்கு ஒரு விஷன் வேணும். அதனால தான் நம்முடைய பிரதமர் அவர்கள் ஒரு அடுத்த 25 ஆண்டுகளுக்கான விஷனை வைத்திருக்கிறார்கள். இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்தளவுக்கு நாமும் ஒரு அடுத்த 25 ஆண்டுகளுக்கான விஷனோடு தான் களத்தில் இறங்குவோம் என்றதையும் சொல்லிக்கொண்டு, அதே போல் இந்த நிலச்சரிவுக்கு அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும் என்பது, அதையும் நாம் ஏற்படுத்தி கொடுப்போம் என்பதையும் நம்ம சொல்லிக்கொண்டு, இரண்டாவதாக மிக முக்கியமானது மக்கள் வந்து ஊழலுக்கு எதிராக இங்கே வரணும் அப்படின்றது தான் மக்கள் விரும்புகிறார்கள். இன்றைக்கு 2Gயா மோடிஜியா என்றால் மக்கள் எல்லாம் மோடிஜியின் பக்கம்தான் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறார்கள். 2G உங்களுக்கு தெரியும், 2Gயினுடைய வழக்கு சுப்ரீம் நம்மளுடைய ஹைகோர்ட்டில் விசாரணைக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. விசாரணை அது ஜட்ஜ்மெண்ட்டு கூடிய சீக்கிரம் வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அவங்க வந்து இப்போ இந்த வழக்கு இதில் முகாந்திரம் இருக்கிறது, அதனால் இந்த வழக்கை வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளுவோம் அப்படின்ட்டு அப்பீலுக்கு முகாந்திரம் இருக்கிறது, அதனால் அப்பீலுக்கு எடுத்துக்கொள்வோம்ன்ட்டு அப்பீல் எடுத்துட்டு அந்த அப்பீல் வந்து டே டு டே அஃபேர்ஸில் நடத்த போகிறார்கள். அந்த தகவலையும் உங்ககிட்ட சொல்லிட்டு,
ரீஇன்வெஸ்டிகேஷன் வேற மாதிரி.
ஆனால் எங்களை பொறுத்தளவுக்கு எங்களுடைய மாநில தலைவர் அல்லது எங்களுடைய தேசிய தலைவர்கள், எங்களுடைய பிரதமர் அவர்கள் ஜனநாயகம், இந்த ஜனநாயகம் கட்டி காப்பாற்ற வேண்டும். இந்த ஜனநாயகத்தில் இந்தியா நாடு தான் உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு. அந்த ஜனநாயக நாட்டில் வாக்குக்கு மதிப்பு இல்லைன்னு அதுதான் எங்களுடைய தலைவர் அவர்கள் சொன்னது. வாக்குக்கு மதிப்பு இல்லை. அந்த வாக்குக்கு மதிப்பு சொல்றதுக்கு நாங்கள் இல்லை. வாக்கு வந்து வாக்காளர்கள் நியாயமாக வாக்களிக்க வேண்டும். அந்த வாக்காளர்களுக்கு அவர்களுடைய மனசாட்சிப்படி வாக்களிக்க வேண்டும். அதனால எங்களுக்கு வந்து பணத்தின் மேல நம்பிக்கை கிடையாது. 2Gயில் கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறவங்க வேணா பணத்து மேல நம்பிக்கை வச்சு வரலாம். ஆனால் எங்களுக்கு நம்பிக்கை மக்களுடைய வாக்கு மேல நம்பிக்கை இருக்கிறது. மக்கள் நாங்கள் 10 ஆண்டுகளாக, கடந்த 10 ஆண்டுகளாக வளர்ச்சியை செய்திருக்கிறோம். அந்த வளர்ச்சி மேல நம்பிக்கை இருக்கிறது. எங்களுடைய பிரதமர் அவர்கள் மேல மக்கள் வந்து அதீத நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். எங்கள் மாநில தலைவர் அவர்களுடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை மக்கள் அதிக அளவுக்கு இன்றைக்கு இளைஞர்கள், சகோதரிகள் அந்த அளவுக்கு எங்கள் கட்சியில வந்து அவர்களுடைய செயல்பாடு, அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேல அந்த ஆட்சியினுடைய இயலாமை, இதெல்லாம் நம் மக்களிடத்துல எடுத்து தான் நாம் வாக்கு கேட்கிறோம். அதனால 2Gயில் பணத்தை கொள்ளையடித்தவர்கள் வேணால் பணம் வைத்து வரலாம். ஆனால் நாங்கள் நேர்மையான சுத்தமான அரசியல், ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அரசியலாக இருக்கிறது. அதனால நாங்கள் எங்களுடைய தலைவர் என்ன முடிவு எடுத்திருக்கிறார்களோ அந்த முடிவு தான் நாங்கள் தேர்தலை சந்திப்போம்.
வாக்களிப்பது நமது பொறுப்பும் உரிமையும் ஆகும். சமூக நலன் கருதி உங்கள் ragamtv.